அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகின் பொற்கால படங்களில் சில நடிகர்களை நம்மால் மறக்க முடியாது. டி எஸ் பாலையா, நாகையா போன்ற வெகு சிலரில் அந்த நடிகரும் ஒருவர். முதிர்ந்த பொறுப்பான குடும்பத்தின் தலைமகன் வேடத்திற்கு அவரை விட்டால் அந்த நாளில் நடிகனே இல்லை. அவரின் ஆஜானுபாகுவான உயரமும் தீர்க்கம் காட்டும் முகமும் அந்த வேடத்தில் அவரை பிரகாசிக்கச் செய்தது. நீங்கள் பழைய படங்களின் ரசிகர்கள் என்றால் நிச்சயம் அந்த நடிகனை அவ்வளவு ரசித்திருப்பீர்கள். அவர் சமரல்ல வெங்கட ரங்கராவ் என்னும் S V Ranga Rao. அற்புதமான நடிகர். முதிர்ந்த வேடங்களில் அவர் காட்டிய பண்பட்ட நடிப்பு அட்டகாசமானது. ஒரே நேரத்தில் தமிழ், தெலுங்கு என இரண்டு இடங்களிலும் கோலோச்சினார். தமிழ் திரையுலகத்திற்கு ஒரு விதி உண்டு. முதலில் ஒருவன் என்ன வேடம் ஏற்கிறானோ அதே வேடத்தில் அவனை அது நிறுத்திவிடும். எம் ஜி ராமச்சந்திரன் வாழ் சண்டையாளர் ஆனதும் Sivaji அளவே வந்து நின்றதும் இப்படித்தான். ரஜினி இமேஜ் முதல் ராமராஜனின் பசுமாடு அடையாளம் வரை இப்படித்தான். ஒரு அடையாளம் விழுந்து விட்டால் மாற்றவே முடியாது. அப்படி இளம் வயதிலே முதிர்ந்த வேடமிட்ட ரங்கராவிற்கு கடைசி வரை முதிர் வேடமே கிடைத்தது. அவர் ஒன்றும் முதியவர் அல்ல. கல்லூரி படித்துவிட்டு நடிக்க வந்தவர்தான். அவரின் ஆறடி உயரத்திற்கும் குரலுக்கும் உடல் அமைப்பிற்கும் அவர் பெரும் கதாநாயகன் ஆகியிருக்க முடியும். ஆனால் திரையுலகம் அவருக்கு முதிர்ந்த வேடமே கொடுத்தது. கிட்டத்தட்ட Savithri யினை விட பத்து வயது மூத்தவரான அவர் Savithri க்கு தந்தையாக நடித்தார். பின்னர் அந்த வேடமே நிலைத்துவிட்டது. இதே விபத்து நடிகையரில் சிலருக்கும் நடந்தது. ஸ்ரீவித்யாவும் வடிவுக்கரசியும் அந்த வகை. மிக இள வயதிலேயே முதிர்ந்த வேடம் ஏற்றதால் கடைசி வரை அதுவே நிலைத்துவிட்டது. S V Ranga Rao எல்லா முதிர்ந்த வேடங்களிலும் பின்னி எடுத்தார். படிக்காத மேதை ரங்கராவினை யாரால் மறக்க முடியும்? படத்தின் தூணே அவர்தான். இவ்வளவுக்கும் Sivaji க்கும் அவருக்குமான வயது இடைவெளி அதிகமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை அவரின் நடிப்பு Tamil Cinema வில் பெரும் பங்கு வகித்தது. தேவதாஸ், மிஸ்ஸியம்மா தொடங்கி நானும் ஒரு பெண், கற்பகம், கண்கண்ட தெய்வம் என பல படங்களில் அற்புதமாக நடித்திருந்தார். பொறுப்பான அண்ணனாக முத்துக்கு முத்தாக என அவர் பாடி வந்த பொழுது பல பொறுப்பான அண்ணன்களை கண்முன் நிறுத்தினார். தந்தை, மாமனார், அந்த ஸ்தான முதலாளி என எல்லா கௌரவமான வேடங்களிலும் அசத்தினார். சில வேடங்களில் வாழ்ந்து கெட்ட மனிதனாக அவர் வந்து நின்ற பொழுது கலங்காத கண்களும் கலங்கின.
தன்னை தவிர யாரும் நல்லவன் வேடத்தில் நடித்துவிடக்கூடாது என்ற பெரும் கொள்கையில் இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் தனது நம் நாடு படத்தில் அவரை வில்லனாக்கி மகிழ்ந்தார். அதுவே பக்த பிரகலாதாவிலும் நடந்தது. அவரின் ஆஜானுபாகுவான உருவம் அதற்கு ஒத்துழைத்தது. சபாஸ் மீனா, எங்க வீட்டு பிள்ளை, சர்வர் சுந்தரம் போன்ற படங்களில் அவருடைய இயல்பான நகைச்சுவை டி எஸ் பாலையா போலவே இருந்தது. கடோத்கஜன் வேடத்தில் அவர் கல்யாண சமையல் சாதம் என்ற பாடலை பாடியபடி வரும் காட்சி தமிழக சினிமாவின் தவிர்க்க முடியாத காட்சிகளில் ஒன்று. அப்படியே கடோத்கஜனை கண்முன் நிறுத்தினார் ரங்கராவ். குரலில் தனி கணீர் சத்தம் உடையவர் அவர். எல்லாவற்றிற்கும் மேல் அவரின் குரல் மாடுலேஷன் வெகு சிறப்பானது. இன்றும் மிமிக்ரி மேடைகளில் யாராவது எஸ் வி ரங்கராவின் குரலை மிமிக்ரி செய்ய காண முடியுமா என்றால் முடியாது. ஒரு விசேஷ குரல் அது. சில படங்களை கூட தெலுங்கில் இயக்கியதாக சொல்வார்கள். நல்ல ஆற்றலும் இருந்தது. ஆனால் இந்த அற்புத நடிகனுக்கு ஏதும் அரசு விருதுகள் கிடைத்ததா என்றால் இல்லை. ஏனென்றால் இங்கு அப்படித்தான். எஸ் வி ரங்கராவினை நினைக்கும் பொழுதெல்லாம் ஒருவித பரிதாபம் தோன்றும். தன் வேடங்களில் முதிர்ந்த வயது தோற்றத்தில் வந்த அவர் தன் வாழ்வில் முதுமையினை எட்டவில்லை. அவர் மறையும் பொழுது ஐம்பத்தி ஆறு வயதுதான் ஆகியிருந்தது. தன் ஒப்பனையில் முதுமையினை கண்டாரே அன்றி தன் இயல்பான வயதில் காணவில்லை. தன் கிழட்டு வயதிலும் கல்லூரி மாணவனாக எம் ஜி ராமச்சந்திரன் நடித்த திரையுலகில் இன்னும் பலர் வரிந்து கட்டி வலுக்கட்டாயமாக இளைஞராக அலையும் திரையுலகில் தன் இளம் வயதிலேயே முதிர் கிழவனாக நடித்த ரங்கராவ் இவர்களையெல்லாம் விட பல மடங்கு உயர்ந்தவர். கிழவனாக நடித்துவிட்டு முதுமை கோலம் பார்க்காமலேயே மரணித்த சில நடிகர்களில் இவரும் ஒருவர். நடிப்பினை நேசித்த உயர்ந்த கலைஞர் இவர். S V Ranga Rao இந்த உலகின் மிகச்சிறந்த நடிகர் என்பதில் சந்தேகம் இல்லை. கமலஹாசன் ஒருமுறை சொன்னார், காந்தி, பாரதி போல சிலரில் நான் ஒரு முறையாவது பார்க்க விரும்பும் நபர் S V Ranga Rao என்று. அந்த அபூர்வ கலைஞனுக்கு இன்று நூறாவது பிறந்த நாள். நன்றி.